ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, புதிதாக பிறந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் உருவாகக்கூடிய கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மாற்றங்களாக இருக்குங்க. அதுவும் இந்த அக்டோபர் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் பார்த்தீங்கன்னா சுமார் 35 ஆண்டுகளுக்கு பிறகு நிகழக்கூடிய ஒரு அற்புதமான கிரக பெயர்ச்சிகளாகவே இருக்குது. சொல்லப்போனால் இந்த டைமில் நிகழக்கூடிய இந்த கிரக மாற்றங்கள் அக்டோபர் 6ஆம் தேதிக்குள்ள பல மாற்றங்களை வந்து ஒவ்வொரு ராசிக்குமே வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. பொதுவாக ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயிற்சி ஆகுது அப்படின்னா அது 12 ராசிகளில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு சாதகமாகவும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பாதகமாகவும் வந்து இருக்கும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இப்போது 6ஆம் தேதி அன்னைக்கு பௌர்ணமிங்க, திங்கட்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ ரொம்ப அட்டகாசமான ஒரு நாள். திங்கட்கிழமையில பௌர்ணமி வருது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த நாளில் சந்திரனை வழிபாடுகள் செய்வதும் சிவபூஜை செய்கிறதும் பல மடங்கு உங்களுக்கு புண்ணியங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கட்டாயமாக வாய்ப்பு இருந்தால் திங்கட்கிழமையில சிவன் ஆலயங்களுக்கு போய் வழிபாடுகள் செய்யுங்க. பொதுவாக ஒவ்வொரு பௌர்ணமிகளிலுமே நீங்கள் சிவன் ஆலயங்களுக்கு போகலாம். இங்கே கிரிவலம் போகிறது ரொம்ப ஸ்பெஷல் தான். ஆனால் கிரிவலம் போக முடியாதவர்கள்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்துக்கு போய் சிவபெருமான மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த சிவ ஆலயத்தை நீங்கள் வலம் வந்தீங்க அப்படின்னாலே போதுங்க, கிரிவலம் போன பலனை கண்டிப்பாக அடைய முடியும். ஸோ நம்பிக்கையோடு செய்யக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக சிவபெருமான் வந்து நல்லது தான் செய்வார். இந்த கிரிவலம் போகும் பொழுது நீங்கள் ஓம் நமச்சிவாயா அப்படின்ற அந்த திருநாமத்தையும் சொல்லிகிட்டே வந்து போங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் எந்த அளவுக்கு சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. அதாவது ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது உங்களுடைய வாயால் இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் எழுதுங்க. இந்த அற்புதமான மந்திரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை தலையெழுத்தையே வந்து மாற்றி கொடுக்குங்க. ஸோ விதியை மீறி கூட ஒரு சில விஷயங்கள் நடக்குமா அப்படின்னு பலரும் பார்த்தீங்கன்னா யோசிக்கிறது உண்டு. ஆனால் கண்டிப்பாக நடக்குங்க. விதியை மீறி சில விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக இறைசக்தியின் மூலமாக தான். அதை வந்து நிறைய பேர் வந்து நம்புறது கிடையாது. கண்டிப்பாக ஆன்மீகம் அப்படின்னு எடுத்துட்டிங்கனாவே நீங்கள் நம்பிக்கையோடு வந்து செய்யும் பொழுதோ பார்க்கும் பொழுதோ கேட்கும் பொழுதோ அதற்குரிய பலன்களை வந்து நீங்கள் அடைய முடியும். அப்படிதாங்க வரக்கூடிய நாட்களில் நிகழக்கூடிய மாற்றங்களானது கடகராசி நேயர்களுக்கு எத்தகைய சிறப்புகளை கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகம் ராசி, ராசி மண்டலத்தில் நான்காவதாக இருக்கக்கூடிய ராசி. இந்த ராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டமானது கிடைக்க போகுதுங்க. அக்டோபர் மாதத்தில் ஏற்படக்கூடிய இந்த கிரக மாற்றங்களானது அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை தான் வந்து கொடுக்குது. அதுலேயும் கடகராசிக்காரர்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளானது கிடைக்க இருக்கு.
இந்த அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளானது உங்களை இன்னும் வந்து சிறப்பாக்கி கொடுக்கும். ஏன்னா கடந்த ஒரு சில ஆண்டுகளாகவே உங்களுக்கு பல கஷ்டங்கள், பல துயரங்கள், இதிலிருந்து மீண்டு வந்தவர்களே பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி பேராக தான் இருப்பாங்க. ஏன்னா அவ்வளவு பிரச்சனைகளை வந்து அவங்க சந்தித்திருந்தாங்க. அஷ்டம சனி காலத்தில் நிறைய இழப்புகளை கூட இவங்க வந்து பார்த்துருப்பாங்க. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல மாற்றங்களை தான் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. அதாவது மனிதர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாளைய நாள் அப்படிங்கிறது ஒரு நிச்சயமற்ற நாள் தான். ஸோ நாளைக்கு என்ன நடக்கும், யாருக்கு எப்படி இருக்கும் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. இந்த நிச்சயமற்ற வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மனிதர்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்குது. ஒரு சிலருக்கு சாதகமாகவும், ஒரு சிலருக்கு பாதகமாகவும், ஒரு சிலருக்கு இன்பமும், ஒரு சிலருக்கு துன்பமும் இப்படி கலந்தே தான் கொடுத்துட்ருக்காங்க. இந்த நிச்சயமற்ற வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயத்தை நம்மளால் முன்கூட்டியே தெரிஞ்சிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அது ஜோதிடத்தினுடைய உதவியால் மட்டும்தாங்க வந்து முடியும். அப்படி ஜோதிடத்தின் மீது யாருக்கெல்லாம் அதிக நம்பிக்கை இருக்குது அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இருக்காது. ஆனால் அதுவே அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு துன்பம் நடக்குது, அதுக்கப்புறம் போய் அவங்க பார்க்குறாங்க அப்படின்னா அப்போ தான் அவங்களுக்கு அதை வந்து புரிய ஆரம்பிக்கும். நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து தெரியுங்க. அப்படி ஒரு வேளை பார்க்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய வீடியோவில் வரக்கூடிய அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க கடகராசிக்காரர்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் உத்தியோகத்தில் மற்றும் தொழிலில் இது எல்லாத்துலேயும் இருந்து வந்த எல்லா நெருக்கடிகளுமே இப்போ வந்து விலக ஆரம்பிச்சிடுங்க. குறிப்பாக உங்களுக்கு எந்த சிக்கலுமே வந்து இருக்கவே இருக்காது. கண் கூட இதெல்லாம் வந்து நீங்களே வந்து ரியலைஸ் பண்ண முடியும், பார்க்க முடியும். ஸோ முன்னாடி இருந்த காலத்தோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், நிறைய பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைத்திருக்கும். செய்ய முடியாத விஷயங்கள், பல வருஷங்களாக தடைப்பட்ட விஷயங்களை கூட நீங்கள் இப்போ வந்து செய்வீங்க. அதே போல தான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்துல இருந்தே உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் குரு பகவான் வேற இப்போ உச்சம் பெற்று வரப்போகிறாரு. அந்த குரு உங்களுக்கு உங்களுடைய ராசியில தான் வந்து உதயமாகறாரு, கடகராசிக்கு தான் வரப்போகிறாரு. ஸோ கடகராசியில் உச்சம் பெற்று நிகழக்கூடிய குரு பகவான் ஜென்ம குருவாக வந்து அமரப்போகிறாருங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டங்களையும் தான் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. நம்ம வரக்கூடிய பதிவில் உங்களுக்கு ஜென்ம குருவானது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். அந்த வீடியோவெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்தடுத்த பதிவுகள் இன்னுமே வந்து சுவாரஸ்யமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து தொடர்ந்து பாருங்கள். இந்த குரு பகவான் உங்களுக்கு உச்சம் பெறும் பொழுது ரொம்ப நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். பல வகைகளில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கொடுக்குங்க. கடந்த ஒரு சில நாட்களாக இருந்து வந்த தடைகள், நெருக்கடிகள் எல்லாத்தையும் வந்து விலக்கி கொடுக்கும். நினைத்தது எல்லாமே வந்து நடக்கக்கூடிய யோகம் கிடைக்க போகுது. குறிப்பாக உங்களுக்கு எவ்வளவு தான் வருமானம் வந்தாலுமே கூட அந்த வருமானத்திற்கு இணையான செலவுகள் இருக்கும். அந்த செலவுக்கு குறைவே இருக்காது அப்படின்னே சொல்லலாம். ஆனால் வருமானம் உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும், பயப்படாதீங்க.
இப்படி நிறைய விஷயங்களை வந்து இது வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நிலை அப்படியே வந்து மாறப்போகுது. செலவுகள் எல்லாம் குறைய போகுது, வருமானம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். கடகராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்களில் கொஞ்சம் பொறுமையாக மட்டும் நீங்கள் இருங்க. அவசரப்பட்டு எதுவும் செஞ்சிடாதீங்க. உங்களுடைய நீண்ட நாள் கனவு அப்படின்றது நிறைவேற போகுது. இவ்வளோ நாளாக நீங்கள் பட்ட கடினமான கஷ்டம், உழைப்பு, இதுக்கான தீர்வுகள் இப்போ கிடைக்க போகுது. உங்களுடைய உழைப்பின் பலனை நீங்கள் வந்து இப்போ அடைய போகிறீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க நடக்கும். எடுத்த உடனே எல்லாமே வந்து உடனே வந்து நடந்துடும் அப்படின்றதுக்கு இது ஒன்றும் மேஜிக் கிடையாது. ஸோ ஒவ்வொரு படியாக மட்டுமே வந்து மாறும். ஏன்னா கிரகங்கள் வந்து பார்க்கும் பொழுது நமக்கு எல்லா கிரகங்களும் வைத்து பார்க்கணும். ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு எதையும் வந்து தீர்மானிக்கக்கூடாது. மற்ற கிரகங்கள் நமக்கு பாசிட்டிவாக இருக்கா அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். ஆனால் இந்த டைமில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஒரு பக்கம் கை கொடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ நிதி நிலைமை எல்லாமே வந்து சீராக ஆரம்பிச்சிடும். இருந்தாலுமே உங்களுக்கு தேவையில்லாத செலவுகளும் வந்து வரும் இல்லையா? அதை வந்து தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். அத்தியாவசிய செலவுகளை மட்டும் செய்து பழகுங்க. அனாவசியமான செலவுகளை வந்து செய்யாதீங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய முழுமையான ஆதரவு, சப்போர்ட் எல்லாமே இப்போ கடகராசி என்பர்களே உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. இது வரைக்கும் இதெல்லாம் கிடைக்கலையே அப்படின்னு தான் ஏங்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். திருமண வாழ்க்கையும் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகுது. இனிமேட்டுக்கு தான் நீங்கள் இனிமையான வாழ்க்கையில் வாழ போகிறீங்க அப்படின்னு சொல்லணும். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளே, நீங்களும் சிறப்பான ஒரு பலன்களை தான் அடைய போகிறீங்க. அதாவது இது வரைக்கும் கல்வியில் மந்தத்தன்மை இருந்திருக்கலாம், தொடர்ந்து தோல்விகளை வந்து பார்த்துட்டு இருந்திருக்கலாம். என்னதான் நீங்கள் கடின உழைப்புகளை கொடுத்துட்டு இருந்தாலுமே கூட அதற்குரிய ரிசல்ட் உங்களுக்கு வந்து இல்லாமல் இருந்திருக்கும். ஸோ இனி அந்த கவலையெல்லாம் விட்டுடுங்க. இப்போ நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வந்து காத்துட்ருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இனி எந்த பிரச்சனையும் இருக்காது, கண்டிப்பாக நல்லா இருக்கும். இந்த அஷ்டம சனி காலம் அப்படின்றதுனால பெருசாக பாதிப்புகளை நீங்கள் முன்னாடிலாம் பார்த்துருக்கலாம். கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உடல் ரீதியான பாதிப்புகளெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த அஷ்டம சனி எப்போ உங்களுக்கு விலகுச்சோ அதுலேருந்து உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லாவே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ உங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஆனாலுமே கூட முன்னாடி சொன்ன மாதிரியே தான் எந்த ஒரு விஷயத்துலையுமே தயவு செஞ்சு அவசரப்பட்டுறாதீங்க. பொறுமையாக வந்து ஹேண்டில் பண்ணுங்கள். எதையுமே நீங்கள் பொறுமையாக செய்யும் பொழுது தான் அதனுடைய பலன்கள் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வந்து நிலைத்திருக்கும். நீங்கள் நினைத்த மாதிரி வந்து அடைய முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா யார் ஒருத்தர் வந்து பொறுமையாக இருக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் அவங்க நினைத்த மாதிரி வந்து சாதனைகளை வந்து புரிய முடியும். அவசரப்பட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து முன்னாடி நல்லா இருந்தாலுமே கூட பின்னாடி பெரிய பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடலாம். ஸோ கடகராசி அன்பர்களும் அப்படி தான் இந்த டைமில் இதெல்லாம் வந்து ரியலைஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்களும் சிவபெருமான வழிபாடுகள் செய்யுங்க. சிவன் வழிபாடு செய்ய செய்ய உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். அதிலும் குறிப்பாக இந்த 6ஆம் தேதியை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. 6ஆம் தேதியில் பௌர்ணமி வழிபாடுகள் செய்யறது ரொம்ப நல்லது. உங்களால் முடிந்தால் பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து நீங்கள் பூஜைகள் செய்யலாம். உங்களுடைய இஷ்டம் தான். நீங்கள் எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அப்படிலாம் செய்யலாம். பௌர்ணமி பூஜை செய்யணும், சந்திர பகவானை வழிபாடு செய்யணும் அப்படின்றவங்க மாலை நேரம் சந்திர பகவான் வந்து உதயமாகக்கூடிய அந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பௌர்ணமியில் விரதம் இருந்து நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்கிறது இன்னும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். யாரெல்லாம் பௌர்ணமியில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்திருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதன் மூலமாக நீங்கள் அடைந்த பயன்களையும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இது மற்றவர்களுக்கு கண்டிப்பாக வந்து உதவியாக இருக்கும். இந்த வீடியோ பதிவில் கடகராசி நேயர்களாகிய நீங்கள் நிறைய தகவல்களை வந்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். அதையெல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலோடு இணைந்திருங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.